نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا تقبل دعاء. எங்கள் இறைவா, எங்களுடைய துஆக்களை பிரார்த்தனைகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் சூரத்துல் ஹூத் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்ல வருவது என்னன்னு சொன்னா, யாருடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், யாருடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ்விடத்துல முக்கியத்துவம் இருக்குது, எந்த அடியானுடைய பிரார்த்தனை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும், அவனுடைய துஆவிற்கு பகரமாக அவன் கேட்டதை அவனுக்கு அல்லாஹ் எப்படி வழங்குவான், மேலும் அவனுக்கு பாவ மன்னிப்பும் நற்கூலியும் அல்லாஹ் வழங்குவது யாருக்கு என்பதை பற்றி அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தின் மூலமாக சொல்லி காண்பிக்கின்றான். இல்லல்லதீன சபரு வாமினு சாலிஹாத். அல்லாஹ் இதுல ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்வான். இல்லல்லதீன சபரு வ அமிலு சாலிஹாத். ஒன்னாவது முதலாவது விஷயம், துன்பங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய அடியார். தனக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை, தனக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களை எவர் ஒருவர் அல்லாஹிற்காக வேண்டி சகித்துக் கொள்கிறாரோ, வேற காரணத்துக்கெல்லாம் கிடையாது. தனக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், துன்பங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள் எல்லாம் வரும் பொழுது அதையெல்லாம் அல்லாஹ்விற்காக வேண்டி சகித்துக் கொள்ளக்கூடியவர். துன்பம் வர்றதை பார்த்து பயப்படக்கூடியவர், துன்பம் வருவதை பார்த்து அந்த துன்பங்கள் வந்ததற்கு பின்னாடி மனதளவில பாதிக்கப்பட்டு தற்கொலை என்று சொல்லக்கூடிய அந்த அந்த பாவமான அந்த காரியத்தை விரும்பக்கூடியவர். துன்பமே வரக்கூடாது, நாம சந்தோஷமாகவே இருக்க வேண்டும் என்பதாக அந்த துன்பத்தை கண்டு பயந்து ஓடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இது சொல்லல. தனக்கு துன்பங்கள் வரும் பொழுது அதை சகித்துக் கொள்ளக்கூடியவர். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் இரண்டு விஷயங்களை மாறி மாறி கொடுப்பான். இன்பத்தை அல்லாஹ் கொடுப்பான், துன்பங்களையும் கஷ்டங்களையும் அவனுடைய சோதனைகளாக அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பங்களும் சோதனைகளும் இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பின்னாடி அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், சந்தோஷங்களையும் லேசான வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் வழங்கிடுவான். அப்ப இல்லல்லதீன சபரு வ அமிலு சாலிஹாத், ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு, துன்பங்களை சகித்து கொண்டு இருக்கக்கூடியவர், வ அமிலு சாலிஹாத், நற்காரியங்களை பொறுமையோடு மேற்கொள்ளக்கூடியவர். இந்த அடியானுடைய துவாவை அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்கிறான். ரப்பனா தகப்பல் துஆ, இனி எங்கள் இறைவா என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த தன்மையுள்ள அடியானுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அப்ப துன்பங்கள் வரும் பொழுதும் அமிலு சாலிஹாத்து, அந்த துன்பங்களை சகித்து கொண்டு எவர் சாலிகான நல்ல காரியங்களை செய்கிறாரோ, எவ்வளவு சிரமம் வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அல்லாஹ்விலே அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய இபாதத்துல அவர் குறை வைக்க மாட்டார். தன்னுடைய தொழுகையில அவர்கிட்ட குறை இருக்காது. தான் வைக்கக்கூடிய நோன்புல, தன்னுடைய எல்லா விதமான திக்ருல, இபாதத்துக்குள்ள குறை இருக்கக்கூடாது. இனி கொஞ்சோண்டு சிரமங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டு விட்டாலே அதனுடைய அந்த தாக்கத்தின் காரணமாக இபாதத்துகளை மறக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அப்ப எந்த நிலையிலையுமே என்ன செஞ்சிட மாட்டாரு, தனக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளின் மூலமாக துன்பங்களின் மூலமாக இபாதத்துல அவர் குறை வச்சிட மாட்டார். அல்லாஹ்வை திக்ரு செய்யறதில்ல, தொழுகிறதுல, நோன்பு வைக்கிறதுல, நல்ல காரியங்களை செய்யக்கூடிய விஷயங்கள்ல அவர் குறை வச்சிட மாட்டாரு. எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அதை சகித்து கொண்டு பொறுமையோடு அல்லாஹ்விற்காக வேண்டி எவர் ஒருவர் நற்காரியங்கள் செய்கின்றாரோ அவருக்கு உலாயிக லஹும் மக்ஃபிரத்துன், நான் அவருக்கு மன்னிப்பை வழங்குகின்றேன், வ அஜ்ருன் கபீர், மகத்தான நற்கூலியை அவருக்கு நான் வழங்குவேன் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் பேசுகின்றான். எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு பகரமாக அவனுடைய மன்னிப்பையும் சிறந்த நற்கூலியும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அத்தகைய நற்காரியங்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்கும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய துன்பம், கவலையால் ஏற்படக்கூடிய துக்கம், இந்த மூன்று விஷயத்தை சொல்றாங்க. மனதளவில் ஏற்படக்கூடிய துன்பங்களும், உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய துன்பங்களும், மன கவலையால் ஏற்படக்கூடிய அந்த துக்கங்களும், இவைகளை பொறுமையுடன் சகித்துக் கொண்டால் அந்த அடியானுடைய பாவங்களை ஆ பாவங்களை மன்னிப்பதற்கு அது காரணமாக அமையும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறும். அப்ப மனதளவில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், உடல் ரீதியாக நோயினால் பாதிக்கப்பட்டு ஏற்படக்கூடிய அஹ், துன்பங்களாக இருக்கட்டும், அல்லது கவலைகளால் ஏற்படக்கூடிய துக்கங்கள், இது அனைத்தையுமே அல்லாவிற்காக வேண்டி சகித்துக் கொள்வது, அல்லாவிற்காக வேண்டி பொறுமையோடு இருப்பது என்று சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் ஒரு சிரமத்திற்கு பின்னாடி ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சிரமத்திற்கு பின்னாடி லேசை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு கஷ்டம் வந்ததுக்கு பின்னா பிறகு அந்த கஷ்டத்தை அந்த அடியான் சகித்துக் கொள்ளும் பொழுது, அவன் பொறுமையோடு இருக்கும் பொழுது அல்லாஹ் அந்த அடியானுக்கு அதை விட இரண்டு மடங்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அல்லாஹ் வழங்குகிறான். அப்ப அதை பொறுமையோடு சகித்துக் கொண்டால் அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். ஒரு அடியான் எவ்வளவு நெருக்கடியில் அவன் கவலையோடும் கஷ்டத்தோடும் நோயோடும் அந்த சிரமங்களை எல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கிறானோ அவ்வளவு தூரம் அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்துக் கொண்டே இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த தன்மையுள்ள இந்த குணமுள்ள மனிதருடைய துவாவை அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்துக் கொள்கிறான். இரண்டாவது, இந்த குணம் இந்த குணம் இருக்கக்கூடிய மனிதன் தன் அடியானுடைய பாவத்தை துவாவை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது யாரு அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒவ்வொரு தீய குணங்களை விட்டு விலகி இருப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுக்கிறாங்க. ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் என்ன என்பதாக சொல்லும் பொழுது, ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் கண்ணியமானதும் நல்ல ஒழுக்கமுள்ள செயல்களும் என்பதாக சொல்றாங்க. ஒழுக்கமான செயல்களும் கண்ணியமான வாழ்க்கையும் இல்லை அப்படின்னு சொன்னா அவர் முஸ்லிமுடைய அடையாளம் அவர்கிட்ட இல்லை. அப்ப தீய குணங்களை விட்டு விலகி கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாயமான அது கடமையாக இருக்கிறது. அந்த தீய குணத்துல மிகவும் கொடியது என்ன அப்படின்னு சொன்னா பொறாமை கொள்வது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த பொறாமைங்கிற குணம் இருக்குத, இது அல்லாஹ் வழங்கியதை அல்லாஹ் வழங்கியதை அல்லாஹ் பங்கீடு செய்ததை ஆட்சேபிக்கும் நிலையை இந்த பொறாமை என்று சொல்ல குணம் ஏற்படுது. நான் அவருக்கு மட்டும் கிடைச்சிருச்சு, எனக்கு இல்லையே. அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய பங்கீடு, அது அதுக்கு ஆட்சேபனை தெரிவிப்பதுதான் இந்த பொறாமை என்று சொல்லக்கூடிய குணம். இப்ப யாருக்கு எதை வேணாலும் அல்லாஹ் கொடுப்பான், அது அவனுடைய நாட்டம், அது அவனுடைய விருப்பம். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது என்பதை முடிவு செய்வது அல்லாஹ். எனக்கு கொடுக்கலையே, அவருக்கு மட்டும் கிடைச்சிருச்சு, அவருக்கு ஏன் இது கிடைச்சிச்சு, அவருக்கு எப்படி இது கிடைச்சிச்சு என்பதாக அந்த பொறாமை கொள்வது அல்லாஹ்வுடைய பங்கீட்டை ஆட்சேபிக்கக்கூடிய ஒரு செயலாக மாறும். அதனாலதான் இது தீய குணங்கள்லேயே மிக முக்கியமானதை முக்கியமானதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒவ்வொருவருக்கு ஒருவருக்கு கிடைத்திருக்கும் வசதியை பார்த்து பொறாமை கொள்ளும் பொழுது அவன் இறைவனுடைய பங்கீட்டை குறை சொல்கிறான் என்பதாக ஹஜ்ரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் சொல்லுகின்றார்கள். ஒருவர் மீது பொறாமை கொள்வதால் அவருக்கு தான் தீங்கு ஏற்படுது. யாருக்கு பொறாமை? எவர் பொறாமை கொள்றாரோ அவருக்கு தான் தீமை ஏற்படுதே தவிர அவர் பொறாமை கொள்வதன் மூலமாக அவருக்கு யாரை பார்த்து பொறாமைப்படுறாரோ அவருக்கு கிடைச்சதெல்லாம் இவருக்கு கிடைச்சிடாது. அதற்கு மாறாக பொறாமை கொள்பவருக்கு தீங்குதான் ஏற்படுகிறது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் என்பதாக பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் பொழுது ஏற்படும் தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய வசனத்தின் வாயிலாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ பொறாமை என்று சொல்லக்கூடிய குணம் எந்த அடியானிடத்துல இருக்குதோ, யாரிடத்துல இருக்குதோ, அவர் எப்படி துவா செஞ்சாலும் அந்த துவா அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்க போறது. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பொறாமையை உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன், பொறாமை என்று சொல்லக்கூடிய குணத்தை கொண்டு உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். நெருப்பு விறகை அழித்து விடுவது போல் பொறாமை நன்மையை அழித்து விடுகின்றது. அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை விட்டும் அது உங்களை தூரமாக்கி விடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் பொறாமை கொள்ளக்கூடிய மனிதனை விட்டு அல்லாஹ் தூரமாகிறான். அவனுடைய துவாக்களை அல்லாஹ் தூரமாக்கிறது இருக்கட்டும், பொறாமை கொள்ளக்கூடிய மனிதனை பார்த்து அல்லாஹ்வே தூரமா போயிடான். அல்லாஹ் தூரமா போயிட்டானா அல்லாஹ்வினுடைய அருள் கிடைக்காது, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து கிடைக்காது, அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்காது. இப்ப இதெல்லாம் தேவை அப்படின்னு சொன்னா எந்த நிலையிலையும் யாரின் மீதும் பொறாமை கொள்வது கூடாது என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் எந்த நற்குணத்தை அல்லாஹ் விரும்புகின்றானோ அந்த நற்குணத்தோடு வாழக்கூடிய ஒரு நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. எந்த தீய குணத்தை விட்டு அல்லாஹ் ஒதுங்கி இருக்க சொல்கின்றானோ அந்த தீய குணத்தை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.